பொதுமக்களே, நான் வந்து நாட்டில் தெரியாத விழிப்புணர்வு மூலமாக யூடியூப் மூலியமாக தெரிய வைக்க ஆசைப்பட்றேன். அதுக்கு வந்து வாரம் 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 அளிச்சேன்னா இந்த வியாழக்கிழமை தான் பேட்டி அளிப்பேன். இப்போ பேட்டி நான் அளிக்க குறைப்போம் போராட்டத்தை சேமிப்போம் தண்ணீருங்கிறேன். என்ன அது குறைப்போம் போராட்டத்தை சேமிப்போம் தண்ணீர் ஒரு வார்த்தை விட்றோம் அப்படின்னு பார்த்தீங்களா? எல்லோரும் வந்து மரத்தை வளர்க்குறத கவனம் செலுத்தணும் தான் இந்த வார்த்தையை சொல்கிறேன். ஏன் கேட்குறீங்களா? மரத்தை வளர்க்குறீங்க சொல்கிற யாரும் மரத்தை வளர்க்குறீங்க. ஒரு சில பேர் வந்து மரத்தை வளர்க்குறதுல கவனம் இல்லை, போராட்டத்தில் தண்ணி கிடைச்சா போதும்னு நினைக்கிறாங்க. இப்போ மரத்தை நீங்கள் வளர்க்காம இந்த போராட்டத்திலே இருந்துட்டு வச்சுங்க, சில பேர் கொஞ்சம் 20 வருஷம் போராடுவீங்க. அப்புறம் 20 வருஷம் கழிச்சு எங்கே போய் தண்ணி கிடைக்கும்? 20 வருஷம் கழித்து ஆயில் தான் கிடைக்கும் கீழே. அப்போ போராடினா கவர்மெண்ட் என்ன பண்ணும்? அதான் சொல்கிறேன், எல்லோரும் வந்து தண்ணி பஞ்சம் இருந்தாலும் இல்லாட்டினாலும் அப்பப்போ மரத்தை வந்து வளர்த்துக்கிட்டே இருங்க. அப்படி மரத்தை வளர்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா காடு மண்டி போச்சுன்னா நல்லா வருங்காலத்தில் தண்ணி பஞ்சம் குறைஞ்சி நல்லா வந்து மழை பெஞ்சி நல்லா வெயில் குறைஞ்சி தண்ணி பஞ்சம் குறைஞ்சி இதாகும். அதை விட்டு விட்டு சில பேர் வந்து எல்லா ஊர் ஊர்னா தேர்ந்தெடுக்க முடியுங்கிற மாதிரி ஒரு சில பேர் மட்டும் மரத்தை வளர்த்திங்கன்னா பருவகாலம் மாறாது, இது பண்ணாது, பழைய பருவகாலம் வராது, தண்ணி பஞ்சமும் நிற்காது, வெயிலும் அதிகரிக்கும். அதுக்காக சொன்னேன், குறைப்போம் போகிறது செய்யும் சொல்லி. ரைட்டா? Okay, thank you. அடுத்த வாரம் நான் வியாழக்கிழமை என்ன பேட்டி அளிக்க போகிறேன். இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சாலே சொல்கிறேன். அடுத்த வாரம் வந்து என்னென்னா வந்து அதிகரிப்போம் சேவை விழிப்புணர்வு என்னென்னா இன்னும் அதிகரிப்போம், மக்கள்கிட்ட வந்து சேவை விழிப்புணர்வு இன்னும் அதிகரிப்போங்கிற மாதிரி அது விரிவாக்கம் சொல்கிறேன். Thank you. Right.